Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், சிஎஸ்கே தோத்துருச்சு, உங்களுக்கு தெரியும். அண்ட் அதை பற்றி பேசலாம்னு 7 விக்கெட்டில் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க பஞ்சாப். எனக்கு சில கேள்விகள் இருக்குது, யாராவது பதில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். அண்ட் ருத்ராஜோ ஃப்ளெமிங்கோ இல்லை நீங்களோ ஃபேன்ஸு, உங்களுக்கு நிறைய தெரியுது கிரிக்கெட் என்னோட, சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். பஞ்சாப் ஈஸியாக 7 விக்கெட்டில் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க, அதான் தெரியுமேங்கிறீங்க. சிஎஸ்கே பஞ்சாப் கிட்ட மட்டும் ஏன் இவ்வளோ உதறாங்கன்னு தெரில. கடைசியாக ஜெயிச்சு 2021 லாஸ்ட் 5 மேட்சில் எல்லாமே அவங்க தான் டாமினேஷனு. அண்ட் டியூ வரும்னு தெரியும் ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு, ஃப்ளெமிங்க்கு, ஹசி எல்லாருமே தானே உட்காந்துருக்காங்க. 160 பத்தவே பத்தாது. இதில் நீங்கள் 10 ரன் விளையாடி இருந்தால் கூட இது பத்தி இருக்காது, நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது இவ்வளோ ஸ்லோவாக ஓப்பனிங் 60+ சம்திங் போச்சு, 8 ரன் ஆவரேஜ். அவங்க 6 ஓவரில் 120 அடிக்கிறாங்க. அவுட் ஆனால் அவுட் ஆகிட்டு போகலாமே, என்ன அப்போ ஸ்டடி பண்ணுறேன் 51 ஒரு மேட்சை அது ஸ்டடி பண்ணிட்டு இருக்கேன்றதுக்கு டியூ ஃபேக்ட் வரும் தெரியும், 30-40 ரன் வேணும்னு தெரியும். அது போஸ்ட் மேட்சில் சொன்னார், ப்ரெசன்டேஷன் ப்ரைஸ் பண்ண, அது என்ன சொன்னார் நான் அப்புறம் சொல்கிறேன். இதில் ஷார்துல் தாக்கூர் வேறு, லார்டு தாக்கூர் ரன்னு மேலே ரன்னு விழுந்துட்டே இருக்கு. You are keep on giving him போலிங்னா 262 அடிச்சு டிஃபெண்ட் பண்ணுறீங்க, இஷ்டத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு வேறு ட்ரை பண்ண வேண்டியது தானே. டேரல் மிச்சலை ட்ரை பண்ணியிருக்கலாம். டூபே ஒரு ஓவரில் ஒரு விக்கெட் எடுத்தார், மேபி செகண்ட் ஒரு கிளிக் ஆயிருக்கலாம். Spinner out of the way அப்படின்னு நீங்களே சொல்கிறீங்க. போஸ்ட் மேட்சில் சொன்னார் ஸ்பின்னருக்கு இடம் இல்லை, ஏன்னா வெறும் பனி. மொயின் அலி, ஜடேஜா ரெண்டு பேருமே 5 ஓவர் தான் போட்டாங்க மொத்தமே. அப்போ இடம் இல்லைன்னு தெரியும், நான் முதலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறது தான். இடம் இல்லைன்னு தெரியும் போது எதுக்கு யாராவது ஒருத்தர் உட்கார வைக்க வேண்டியது தானே. இதில் பியூட்டி என்னன்னா, என்னோட கேள்வி, சிஎஸ்கே பேட்டிங் பண்ணும்போது 19வது ஓவர் ராகுல் சாவர் போடுறாருங்க. ராகுல் சார் ஸ்பின்னர் 3 ரன் தான் கொடுத்தாரு, போடுறதுல தப்பு இல்லை, 3 ரன் தான் கொடுத்தாரு. அவர் 10 நிமிஷத்தில் பிரேக்கு. அப்புறம் நீங்கள் தெரியுது உங்களுக்கு பனி வரும்னு தெரிஞ்சுன்னா ஸ்டார்டிங்கில் மோயின் அலியை போட விட வேண்டியதானே. வாஷிங்டன் சுந்தரில் ஆஃப் ஸ்பின் போடல எடுத்தோடனே தீபக் பட்டேல்ன்ற பவுலர் நியூசிலாந்துக்கு 1992லேயே போட்டார் ஆஃப் ஸ்பின் எடுத்தோடனே 50 ஓவரில். ஏன் அப்போ நீங்கள் 7வது 8வது ஓவர் ஃபுல்லாக பனி கொட்டினதுக்கப்புறம் எதுக்கு இருந்து வரீங்க? போன மேட்சுக்கு முந்தின மேட்ச் சொன்னால் பனி மேலே பள்ளியை போடாதீங்கன்னு, எக்யூப்டாக வாங்க, கம் ரெடி. ஸோ இப்படியா தோக்கிறது? அது ஹோம் கிரவுண்டில். அதுக்கப்புறம் வெளில வந்து எல்லாமே காத்தால 3 மணி நிற்கிறேன், 5 மணி நிற்கிறேன், என்ன நிற்கிறேன், இந்த மாதிரிலாம் தவறு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா டெஃபினெட்லி 161 பத்தாது. அந்த இடத்துல ஷார்துல் டாக்கூரை நீங்கள் அகைன் அண்ட் அகைன் வர்றீங்க. 48 ரன் கொடுத்துட்டாரு 3.4 ஓவர்ஸில் ஒரு விக்கெட். அந்த விக்கெட் எப்படி ரசாவு full toss ball any day அது வெளில போய் 6 பெல்ஸ் ரோடில் போய் விழுணும். அது ட்ரிபிளிகல் ரத்னா கேவ் கிட்ட. அது பாவம் ரசாவே அவ்வளோ பார்த்தீங்க எவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டாருன்னு. அவர் பேட்டில் பட்டு தொடையில் பட்டு போல்ட் ஆகிடுச்சு அது அந்த பால். அவர் பாருங்க பேட் லக், இவருக்கு குட் லக். அந்த ஒரு வந்து தான் கிராஸ் சீமுன்றாரு கேட்டால் அது புல்டாஸாக போகுது, அது என்ன கிராஸ் சீமு வலிக்கிட்டு போகுது பால், அதை தூக்கி வெளில அடித்தாங்க. ஸோ மேட்ச் முடிஞ்சு போச்சு. அண்ட் ஷார்துல் டாக்கூர் இன்னொரு பியூட்டி, 15 16 வரும் நினைக்கிறேன், நோபால் இது நோபால் போடுறாரு. ஆமாம், போட்டோ போட்டிருக்கேன் பாருங்க. நோபால் போடுற நேரமா அது தெரியல ரன் அப் என்னன்ட்டுன்னு. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தா எங்கே ஜெயிக்க முடியும்? அப்புறம் ஏன் அவரை விளையாட வைக்கிறீங்க தீபக் சாரை? அது அடுத்த கேள்வி. 2 பால் போட்டு வரட்டா என்னால் முடியல, மசில் புல்லுன்னு போயிட்டார். போடுறதே 3 ஓவர் தான் ஒரு மேட்ச்சில்.
அந்த இப்போ ஸ்டார்டிங்கில் 3 ஓவர் போட்டு எல்லாமே அதுக்கப்புறம் போடுறதே கிடையாது. அப்புறம் வந்து 2 பால் எப்படி நெட் ப்ராக்டிஸில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நெட் ப்ராக்டிஸில் இன்ஜுரி ஆகாத, மேட்ச்சில் வந்தால் தான் இன்ஜுரி ஆகிடுமா? எனக்கு புரியல. ஒரு 4 பல்ச்சுன்னு அடிச்சோடனே இன்ஜுரி இருந்துருமா? அப்போ எதுக்கு வச்சிருக்கீங்க? ஒரு சீசனே அவர் மிஸ் பண்ணார் தீபக் சார். இந்த மாதிரி இன்ஜூர்டு பிளேயர்லாம் வச்ச பத்திரான ஹேப்பன்ஸ். ஏன்னா அவர் 4 ஓவர் போடுறாரு, விக்கெட் மேலே விக்கெட் எடுத்துட்டு இருக்காரு. கொஞ்சம் அவருக்கு ரெஸ்ட்டும் வேணும். வேர்ல்டு கப்புக்கு வர போனவர் ஸ்ரீலங்காவுக்கு, அண்டர்ஸ்டாண்டபிள். தீபக் சாருக்கு என்ன? அப்போ எதுக்கு அவர் விளையாட வைக்கிறீங்க? அந்த பசங்களாம் இருக்காங்களா இல்லை, யூஸ் பண்ணுங்க. சிமர்ஜித் சிங், அங்கரேக்கர் இவங்களாம் எப்போ தான் விளையாடுவாங்க? 2045 இல்லையா? I don't know. Due வரும்னு தெரிஞ்சிருந்து நீங்கள் ராகுல் சார் போடும்போது நீங்கள் ஜடேஜா ஏன் போட முடியாதுங்கிற அட்டாக் இது மொயின் அலியோ, மொயின் அலி விளையாட வைக்கணுமேனு விளையாட வச்சாது. அதுக்கப்புறம் இப்போ பேட்டிங் ஆடுற சொந்த பால் வருவோம். ப்ரிவியில் சொன்னீங்க 65% கேட்பீங்க கூட எதுவும் சொல்லியிருந்தேன். பத்திரான வர இல்லை, ஒரு ஜாக்கிரதை விளையாடுங்க, லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் பார்த்து விளையாடுங்கன்னு நேற்று ஒருத்தர் சொன்னார். அதான் 62 அடிச்சார் கைக்வாடுன்னு. 62 ரன் பால் என்ன 62? Ruturaj strike rate 129, Rahane strike rate 120, Dube duck out ஆனோடனே முடிஞ்சு போச்சு பிக் ஹிட்டிங்லாம், அவ்வளோதான். அவர் ஒண்டி தான் பிக் ஹிட்டிங். இந்த மாதிரி ஜடேஜா திருப்பி நம்பர் 4ல் அனுப்பிச்சிட்டாங்க. நீ போ பாப்போம், ஸ்டடி பண்ணி இன்னிங்ஸ். ஆல்ரெடியே ஸ்டடி பண்ணி தான் நிற்கிது 8 ஓவர் பர் ஓவருக்குன்னு. அதில் இன்னும் ஸ்டடி பண்ணணுமா? அவர் நம்பர் 4 வந்தார், 2 ரன் தான், 50 தான் ஸ்ட்ரைக் ரேட்டு. ஆமாம், திடீர்னு எங்கேருந்து சமீர் ரிஸ்வி நம்பர் 5 அமைச்சிடும். கொஞ்ச நாளாக அவர் இல்லை, நீ போப்பா, நீ தான் நல்லா விளையாடுவப்போ. அதுக்கப்புறம் மோயின் அலி, அதுக்கப்புறம் இவங்களாம் வராரு, தோனிலாம். புது பையனை மேலே அமுச்சு விட்டீங்க. அவர் என்ன பண்ணார்? அவர் பொசிஷனை பார்ப்பாரா, இன்னிங்ஸை பார்ப்பாரா, ஸ்கோர் போர்டை பார்ப்பாரா? எடுத்தார். சாரி, நம்பர் 5ல வந்து 21 ரன், ஸ்ட்ரைக் ரேட் 91. அது எதுக்கு அது அந்த 91 ஸ்ட்ரைக் ரேட்லாம்? அப்புறம் மோயின் என்ன வேலை பார்க்குறாரு, என்ன வேலை அவருக்கு டீமில் என்ன நேற்று கேட்டிருந்தேன். கேட்டுச்சோ என்னமோ தெரியல. ஜோக்ஸ் அப்பார்ட், நம்பர் 6ல் அமிச்சார், நீ போப்பா அப்படின்னு. 15 அடிச்சார். அவர் ஒண்டி தான் ஸ்ட்ரைக் ரேட் 160, பட் அவுட் ஆயிட்டார். அவர் அவுட் ஆனதுக்கப்புறமும் கிட்டத்தட்ட 8 பால் இருந்தது, அவுட் ஆகிட்டு வந்துட்டார். 15 தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் டேரல் மிச்சல் அனுப்புறாங்க. பிளண்டர் மேலே பெரிய பிளண்டர் இதுதான். யாராவது சொல்லுங்க, எதுக்காக நம்பர் 8ல் வந்தார் டேரல் மிச்சல்? போன மேட்ச் எஸ்ஆர்ஹெச்சுக்கு நம்பர் 3ல வந்தார். அவர் வந்து 52 அடிச்சார், 162 என்னமோ ஸ்ட்ரைக் ரேட்டில். சடனாக டீப் பண்ணி நம்பர் 8ல் வாப்பா, நாங்கள் பார்த்துக்குறோம் மேலேன்னு. என்னத்தை பார்த்துக்கிட்டீங்க? அந்த இடத்துல நான் 1 டவுன் அவர் தானே வந்திருக்கணும். பேச பிக்கப் பண்ணேன், அவ்வளோதான். அங்கே இப்போ 19th over ராகுல் சார் ஃபஸ்ட்டு 2 பால் பீட் ஆகுறாருங்க. எம்எஸ் தோனியால் ரன் எடுக்க முடியல, அந்த அளவுக்கு ஸ்பின் ஃபாஸ்ட் பாலராக அடிச்சிடுறாரு. அவர் சாம் கரன் போஸ்ட் மேட்ச்சில் சொன்னார், அதை அப்புறம் பேசுகிறேன். என்ன சொன்னார், என்ன அழகாக அந்த பையன் பேசினார் பாருங்க, எப்படி ஒவ்வொருத்தர் ட்ராப் பண்ணது 19வது ஓவரை பற்றி. மூணாவது பால்ல தோனி ஒரு ரன் எடுத்தார், நாலாவது பால்ல மோயின் அலி அவுட் ஆகிட்டார். அப்புறம் ஃபிஃப்த்து பாலில் ஒரு ரன்னு, சிக்ஸ்த்து பாலில் ஒரு 19th over 3-3 run. உங்களுக்கு தர 200 வேணும்னு அதில் நாங்கள் we were aiming for 220ன்னாரு ருத்ராஜ் post மேட்ச்சில். ஸோ இந்த மாதிரி பிளண்டர்லாம் பண்ண என்ன பண்ண முடியும்? Sometime not your day. நேற்று was not Daryl Mitchell day. ஒன்று ஒரு நம்பர் 8ல் அமைச்சது, போலிங் வேறு கொடுக்கல. முன்னொரு வாட்டி ஒரு இந்த மாதிரி சுச்சுவேஷனில் போலிங் போட்டால் ஒரு விக்கெட் எடுத்தார், ட்ரை கூட பண்ணல. போன மேட்ச்சில் 5 கேட்ச் எடுத்து பிடிச்சாரு, இந்த மேட்ச்சில் கேட்ச் ஒன்று விட்டார்.
அது கொஞ்சம் கஷ்டமான கேட்ச் தான். பட் பின்னாடி ருத்ராஜ் கெய்க்வாடு வந்தார், அவரு தொப்புன்னு இதில் விழுந்துருச்சு கிரவுண்டில். பொதுவாகவே ருத்ராஜ் பின்னாடி இருக்கும்போது என்ன ஆகும்னா, நிறைய பார்த்துருப்பீங்க, இவர் கையிலேருந்து பாப்பா ஆகும் ஆச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற ஃபீல்டு டக்குன்னு ஏறி பிடிப்பாங்க. அந்த மாதிரி தான் ருத்ராஜ் பக்கத்துலேயே வந்தார். பட் அது நேராக போய் புல்லில் விழுந்துருச்சு. நீங்கள் யாரும் ஒன்றும் பிடிக்க தேவையில்லைன்னு. கிளீசன் ஃபர்ஸ்ட் மேட்சே கான் பிளேம் 1 for 30. Shardul 1 for 48. வருஷக்கணக்கில் விளையாடிட்டு இருக்காரு, இங்கே போகிறாரு அங்கே போகிறாரு இங்கே போகிறாரு. முஸ்தபிசுர் இது இவ்வளோ கலோபரத்துலேயும் 15வது ஓவர் 16வது மேடின் ஓவர் போடுறாரு முஸ்தபிசுர் ரஹ்மான். சி, அதுதான் கிளாஸ் குவாலிட்டிங்கிறது. You need such bowlers. நீங்கள் என்னன்னா 2 பால் போட்டு ஒருத்தர் வெளில போயிடுறாரு, ஒருத்தர் நோ பால் போடுறாரு, ஒருத்தர் ஃபுல் டாஸாக போடுறாரு. அப்புறம் அவர் ஸ்கோர் பத்தல அது பத்தலைன்னா டாஸ் ஜெயிக்கல, நான் டாஸ் ஜெயிச்சிருந்தா ஒரு வேலை. டாஸை பற்றி வேறு 5 நிமிஷம் பேசிகிட்டு இருந்தார் சாஸ்திரிட்ட. அதை சொல்கிறேன் போஸ்ட் மேட்ச்சில். ஃபஸ்ட்டு போயிட்டாங்களா. ஓப்பனிங் 19 தான், செகண்ட் விக்கெட்டு 64 ரன்ஸ் பார்ட்னர்ஷிப். 160 chase பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப் போதும். ஜானி பேர்ஸ்டோ 46, 153 ஸ்ட்ரைக் ரேட் வரட்டா. ரைலி ரோசாவோ 43, 186 ஸ்ட்ரைக் ரேட் வரட்டா. நம்மளாம் பாருங்க 89 strike rate, 91 strike rate, 120 strike rate, எங்கேருந்து ஜெயிக்கிறது? அவ்வளோதான். இப்போ எனிவே குவாலிஃபைடு வேணால் முதல்ல நிறைய ஜெயிச்சு வச்சிருக்கணும். நெக்ஸ்ட் 4 மேட்ச் இருக்குது. அந்த 4 மேட்ச்சில் ஆர்சிபி கூட கடைசி மேட்ச் ஆட்டு பெங்களூர். உங்களுக்கு தெரியும் அவங்க லாஸ்ட் மேட்ச் எப்படி விளையாடுவாங்க பெங்களூர்லன்னு. ராஜஸ்தான் ராயல் கூட வேறு மேட்ச் இருக்குது சென்னையில். ராஜஸ்தான் ராயல் நம்பர் 1ல் உட்காந்துருக்காங்க, ஒரே ஒரு மேட்ச் தான் தோற்றுருக்காங்க. இதே பஞ்சாப் கூட திரும்ப விளாடணும் பேக் டு பேக். லக்னோ கிட்டே பேக் டு பேக் விளையாடி ரெண்டுமே தோத்தோம். இது ஃபர்ஸ்ட் தோத்தா இப்போ அங்கே போகணும் தர்மசாலாக்கு. அங்கே அந்த பிச்சில் இந்த 160லாம் வேலைக்காகும். அதை பற்றி நான் ப்ரிவியூல அப்புறம் சொல்கிறேன். மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் no not at all par, below பார்ல தான் அங்கே விளையாண்டாங்க, அதனால் தோத்துட்டாங்க. ஸ்பீடை எந்த அளவுக்கு ஸ்பின்னர் பாருங்களேன். அவங்க ஸ்பின்னர் ராகுல் சார் 2 wicket 17 run, Harpreet Brar left arm spinner 2 wicket 16 run. நான் ரெண்டு பேரும் சேர்ந்து 8 ஓவரில் 33 ரன் 4 விக்கெட் முடிச்சிட்டாங்களே. ஸ்பின் மேஜிக்குங்கிறது தான். நம்ம மோயின் அலி 22 ரன் கொடுத்தாரு 2 ஓவரில். ஜடேஜா 3 ஓவர் தான் போட்டார்னு நினைக்கிறேன், அவர் ஒரு 22. 5 ஓவரில் 44 நோ விக்கெட். அப்புறம் எங்கேருந்து ஜெயிக்க போறீங்க? ஒருத்தர் முடியலன்னு போயிட்டாரு, மசில் புல்லுன்னு தீபக் சார். ஷார்துல் டாக்கூர் ஃபுல் டாஸாக போட்டுட்டு இருக்காரு. டேரல் மிச்சரை யூஸ் பண்ணல, யூரியை யூஸ் பண்ணல நீங்கள் டூபாயை கண்டினியூஸாக. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருந்தது. உங்களுக்கு என்ன பதில் தெரிஞ்சு சொல்லுங்கள். 65% சொன்னவங்களுக்கு திருப்பி அதே தான், பத்திரானா இல்லை ஜாக்கிரதை, லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் ஜாக்கிரதை. 62 அடித்தாலும் 62 எப்போ 20 பால்லாம் அடிக்கிறாங்க அவங்க 62. நீ 64 பால் 62ன்னா what is is. அங்கே தான் left arm spinner Sam Curran left arm fast bowler, அவரும் கண்டெயின் பண்ணார் ஓப்பனிங்கில். 8 ஓவர்லாம் 80-90 அடிச்சிருக்கணும் நோ லாஸ்னா. எனிவே இது ரொம்ப லாங்காக போச்சு. நீங்கள் நினைக்கிறேன் அதை பற்றி சொல்லுங்கள். இதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோ எடுத்துகிட்டு வரேன். போஸ்ட் மேட்ச்சில் என்ன சொன்னாங்க. Thank you so much.